எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேனில் நெல்லிக்காயை ஊற வைத்து சாப்பிடுவதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள். சாதாரணமாகவே நெல்லிக்காவை மட்டும் சாப்பிட்டாலே அளவுக்கு அதிகமான நன்மை இருக்கும். அதுவும் நெல்லிக்காவை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னாக்கா அளவுக்கு அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தா ரத்தம் சுத்தமாவதோடு இரத்த அணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். அதிலும் காலையில எந்திரிச்ச உடனேயே பிரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிடுவதன் மூலம் அதோட மருத்துவ குணமே தனிதான். அதற்கடுத்ததா இதயம் வலிமையடையும். தினமும் தேன்ல ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வருவதன் மூலம் இதய தசைகள் வலிமையடைந்து இதய நோய்கள் வருவது தடுக்கப்படும். கண் பிரச்சனை உள்ளவங்க தினமும் தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தாக்கா கண்களில் ஏற்படும் எரிச்சல், கண்களில் இருந்து நீர் வடிதல், கண்கள் சிவப்பாதல் போன்றவை குணமாகும். அடுத்ததா பசியின்மையால அவசரப்படுறவங்க தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காயை தினமும் சாப்பிட்டுட்டு வருவதன் மூலம் சரி செய்யலாம். அடுத்ததா சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அது மட்டுமின்றி தொண்டையில புண்ணு வரும். அத்தகையவங்க என்ன பண்ணணும்னா தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு வரும்போது உடலில் தேங்கியுள்ள சளி அனைத்தும் வெளியேறி விடுவதோடு தொண்டை புண்ணும் குணமாகும். சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அதிகமா இருக்கும். அத்தகைய பெண்கள் தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காயை தினமும் சாப்பிட்டுட்டு வருவதன் மூலம் வெள்ளைப்படுதலை தடுக்கலாம். முக்கியமா தேன்ல நெல்லிக்காயை ஊற வைத்து சாப்பிட்டா சிறுநீர் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படுவதோடு அப்பிரச்சனைகள் இருந்தாலுமே குணமாயிடும். அதற்கடுத்ததா அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்க தேனில் ஊறிய நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தா நல்ல நிவாரணம் கிடைக்கும். தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காயை தினமும் காலையில சாப்பிட்டா முகத்தின் பொலிவு அதிகரித்து சருமம் அழகாகவும் ஆரோக்கியமானதாகவும் இளமையாகவும் இருக்கும். நெல்லிக்காய் மற்றும் தேனில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்களால இதுவரை அதிகமா இருந்த முடி கொட்டும் பிரச்சனை தடுக்கப்பட்டு மயிர்கால்கள் வலிமையடைந்து முடியின் வளர்ச்சி அதிகரிக்கும். இளநரையும் தடுக்கப்படும். ஓகேவா? நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னாக்கா தேனில் ஊற வச்ச நெல்லிக்காயை அது சாதாரணமாகவே நெல்லிக்காயை சாப்பிட்டாலே அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அதுவும் தேனில் ஊற வச்ச நெல்லிக்காயை சாப்பிட்டா சொல்லவே வேணாம். ரெகுலராக எடுத்துக்கங்க, உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.